Baby, advance happy new year. இந்த வரப்போற 2026ல நீ ஆசைப்படுற அத்தனையும் நான் நிறைவேற்ற போறேன்.
நீ நிறைவேத்துறதெல்லாம் எனக்கு தெரியும். 2025ல என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறீங்க? உன் பொண்ண பண்ண போறேன்டா அப்படின்னு வந்து நம்மளால பதில் சொல்லிட முடியாது.
2025 முடிய போகுது, இன்னும் என்ன பண்ண சொல்ற?
நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணியும் தெரியாது. நியூ இயர் செலிப்ரேஷன் கிளாஸா மாசா இருக்கணும்.
அதுக்கு 4 பேர் சுனிய
அதுக்கு எங்கேயாச்சும் கூட்டு போ.
நீ எங்க கூட்டு போக சொல்றேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
அதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
சிரிச்சுட்டே அழிக்கலாம், அழுதுகிட்டே அழிக்கலாம், பேசிக்கிட்டே அழிக்கலாம்.
யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஏய், இங்க என்னடா பண்ற? வாழ்க்கை அங்க கல்யாணம்டா. வாழ் கல்யாணம் செத்துருவேன்னு சொன்னேன்டா, பயந்துட்டேன்டா. நீ ஏன்டா சாவணும்? வாடா கல்யாணத்தை நிறுத்தலாம்.
பைத்தியக்கார கூதி போய் படுறா போடா டேய்.
ப்ரோ, சோத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ்.
சாவுல புளிய மரத்துக்கும் சாவும்ல செத்த பையில தூக்கு மூடி சாவு.
இல்ல, காதலை யாருமே அழிக்க முடியாது. காதலை யாராலையும் அழிக்க முடியாது. கோத்தா காதல் தான் நம்மளை அழிக்கும். இதோட தெரியாம லவ் பண்ற.
உங்க புருஷன் பத்தி சொல்லுங்க.
என் புருஷன் தான் எனக்கு கண் கண்ட அவர் வார்த்தைக்கு நான் மறு வார்த்தை கூட பேச மாட்டேன். அவர் கூட நான் 7 ஜென்மத்துக்கும் 200 வருஷம் வாழணும்.
60 வயசு 70 வயசுக்காரங்க கூட வேலைக்கு போறாங்க, சம்பாதிக்காடுவேன். இப்படி வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு பாருங்க, பாருங்க, இப்படி பூட்டி வச்சுக்கிட்டு என்ன பாடா பாடுவீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கானா மைக் பேசுகிறேன். உங்களுக்காக இன்ஸ்டால ஒரு லவ் சாங்ஸ் வரும், எல்லாம் பார்த்து மகிழ்ச்சியா இருங்க.
பாடும் பாடி தொலையும்.
எனக்கு இன்னும் யாரும் இல்லை, இனிமே நீ தான் பாருண்டி புள்ள. போர் அடிக்குன்னு உன்னை நானும் லவ் பண்ணிட்டேன். வேற பொண்ணை லவ் பண்ற சொன்ன என்ன ஆச்சிட்டேன்.
நீ உயிரோடு இருக்கிறதே தப்பு. உனக்கு பொண்ணு கிடைக்கலன்னு வேற புலம்பரியா?
கிட்ட வாடி ப்ளூ கலர் ஆட்டி உனக்காக பாடுற பாட்டு.
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊற்றிட்டு இருப்பான் போல.
மஜாவா இருக்குது படம். உங்க அம்மால தூக்கி சொருகணும். உங்க அம்மால எவன் வந்தாலும் உங்க அம்மால தூக்கி உங்க அம்மால வீலிங் அடிக்கிறேன்.
குமாரு, கையை வச்சு தள்ளாதப்பா.
நான் எங்கப்பா கையை வச்சு தள்ளேன்?
அவனை வெளியே சாமா பொண்ணு செடி அடிக்கிறாங்க.
நீங்க என்ன சும்மா நிக்க போறீங்க? பொருள் போனாலும் வரீங்க.
மூக்கு மொழியுமா இருக்கான்னு சொல்லுவாங்களே, அது இந்த மொக்கையன் தான்.
புதுசு புதுசா இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி சும்மா நேரத்தில் அவங்ககிட்ட போறது ஆயிட்டீங்களா?
நம்ம நேரத்தில் டோர்னமெண்ட்ல நம்மள ஆடலன்னா அப்படியா?
அவன் அப்படியே மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
சென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
ஓரமா நிக்க மாட்டேன். நான் லுக்கு, நான் யாருன்னு தெரியுதுல, பில்லோட ஆளு.
கொலை கொல்ல ரேப்புன்னு வந்தவ வந்துட்டு இருந்தேன் எங்க அண்ணன் மேல. எவன் கண்ணு பட்டுச்சோ தெரியல, லவ் மேரேஜ் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டாரு.
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
சார், நீங்க நடக்கிற அழகா பார்த்தா பேங்க் எம்டி மாதிரி. எம்டி இல்ல, எம்டி.
அளவுக்கு பேரு அளவுக்கு ஒண்ணும் இல்ல, நார்மலா தான் இருக்கிறா. இத பார்த்தாடா மாயங்கன பையன்.
உங்களை போட்டுருவானா அவன்? வலை திருடி பவுடர் ஓட்டி ஆளான கேடி போய் அவனை பார்த்து நான் பயப்படணுமா?
ஓஹோ, ஒட்டுக்காக சேர்ந்துட்டாளுங்க. இன்னி ஒரு மயிறு மூடுங்க முடியாதுடா.
ரிலாக்ஸ்.
மொத்த பேரையும் அடிச்சு விடுவேன்.
எனக்கு ஏதாவது வச்சு உங்க வாயில குடுக்கும் போல.
அடே பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
என்ன லுக்கு, ரெண்டு கொட்டையோட சேர்த்து முழுங்கி போருவா செங்கப்பு. பே.
காதலிக்கு வயிற்றில் கட்டி என நினைத்து ஹாஸ்பிட்டல் கூட்டிச் சென்ற காதலனுக்கு அதிர்ச்சி. அது கட்டி இல்லை, உங்கள் குட்டி என கூறியதால் பரபரப்பு.
காமெடி காமெடி அப்படி போடு காமெடி.
டேய், அவன் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல, உன் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.